மக்களோட வரி பணத்தில் தான் உங்கள் அப்பாவுக்கு சிலை வைத்து துதிபாடணுமா என உச்சநீதிமன்றம் திராவிட மாடலை கிழித்து தொங்கவிட்ட ஒரு சம்பவம் குறித்து இந்த காணொலியில் காண இருக்கோம். இந்த விஷயம் பெருமளவுக்கு எந்த ஊடகங்களும் வரவில்லை என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஆனால் உச்சநீதிமன்றமே ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறது. அதுவும் அரசுடைய அவங்க ஒரு மேல்முறையீட்டு வழக்கு கொண்டு வரும்போது அந்த வழக்கை கேள்வி கேட்டு அந்த வழக்கையை தள்ளுபடி செய்திருக்கு. ஆனால் யாருமே இதை பற்றி பெருசாக பேசலை. இதே விஷயம் மற்ற இடங்களிலிருந்தோ இல்லை எதிர்கட்சிகளில் இருந்தோ நாம் தமிழர் கட்சிகளில் இருந்தோ ஒரு விஷயம் வந்தால் அது எந்த அளவுக்கு பூதாகரமாக செய்தியாக வெடிக்குதுன்னு பார்க்குறீங்க. நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவிற்கு விஜயலட்சுமி சீமானுடைய வழக்கை பதிவு பண்ண அவங்க இந்த விஷயத்தை பற்றி யாருமே பதிவு பண்ணல. ஆனால் நம்ம அதை பதிவு பண்ணுறோம். வள்ளியூர் சந்தையில் முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு சிலை வைக்கணும் அப்படின்னும் தோரண வாயில் அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அனுமதி கோரி தமிழக அரசு ஒரு மேல்முறையீட்டு வழக்கை தொடர்ந்திருந்தாங்க. அதற்கு மக்களின் வரி பணத்தில் முன்னாள் தலைவருக்கு சிலை வைத்து ஏன் துதிபாட வேண்டும் என தமிழக அரசிற்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பி அந்த வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. நெல்லை மாவட்டம் வள்ளியூர் காய்கறி சந்தை நுழைவாயிலில் தமிழக முதல்வர் கருணாநிதியுடைய வெண்கல சிலை மற்றும் அலங்கார தோரண வாயில் அமைக்கணும்னு சொல்லிட்டு கோரி பால்சாமி அப்படிங்கிறவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருக்காங்க. அந்த மனுவை விசாரித்த நீதிபதி SM Subramaniam, AD Maria Claude ஆகியோர் அமர்வில் பொது இடங்களில் தலைவருக்கு சிலை அமைக்கும் விவகாரத்தில் அனைத்து தலைவர்களின் சிலைகளையும் ஒரே இடத்தில் வைக்கும் வகையில் தலைவர்கள் பூங்கா அமைக்க தேவையான இடங்களை அடையாளம் காண வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அவ்வாறு தலைவர்கள் பூங்கா உருவாகும் போது அந்த தலைவர்களின் கொள்கை மற்றும் கருத்துக்களை இளைஞர்கள் தெரிந்து கொள்ள ஏதுவாகும். அதை விடுத்து பொது இடங்களில் சிலை அமைத்தால் அதனால் போக்குவரத்து நெரிசல் உள்பட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது என சிலை வைக்க அனுமதியை மறுத்து அரசாணையை திரும்ப பெறுவது குறித்து அரசு பதிலளிக்கணும்னு சொல்லிட்டு கடந்த ஜூன் மாதமே இதை உத்தரவிட்டிருக்காங்க. அந்த உத்தரவை தமிழக அரசு பார்த்திங்கன்னா அவங்க தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து மேல்முறையீடு செய்தாங்க. இப்போ விக்ரம்நாத், பிரசாந்த் குமார் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அப்போ தமிழக அரசு தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வில்சன் வள்ளியூர் காய்கறி சந்தை நுழைவாயிலில் 30 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக தோரண வாயில் அமைக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்காவது அனுமதி நீங்கள் வழங்கணும் அப்படிங்கிற, அதாவது எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு, நீங்கள் அதுக்காக அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொல்லி வாதிட்டிருக்காங்க. அப்போ உடனே நீதிபதிகள் குறுக்கிட்டு மக்களுடைய வரி பணத்தில் தான் முன்னாள் தலைவருக்கு ஏன் சிலை வைத்து துதிபாடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கிற கருத்தை தெரிவிக்கிறாங்க. அப்போ இந்த வழக்கை திரும்பி பெற்றுக்கொள்வதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிச்சாங்க.
அதற்கு அனுமதி அளித்த நீதிபதிகள் இந்த மேல்முறையீட்டு மனுவையும் உடனடியாக தள்ளுபடி செய்திருக்காங்க. இப்படி ஒரு அசிங்கப்பட்டு வந்திருக்காங்க. ஆனால் இது யாருமே பதிவு பண்ணுறதே இல்லை. நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை அடையாளம் கண்டு தொடர்ச்சியாக திராவிட மாடல் எங்கெல்லாம் போய் இந்த மாதிரி நிற்கிறாங்க அப்படிங்கிறதை நம்ம பதிவு பண்ணணும். ஏன்னா கிடைக்கிற கேப்லலாம் அப்பனுக்கு சிலை வைத்து நம்ம ஏதோ ஒரு வகையில் இந்த திராவிடத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது இனி நிகழாது. இப்போ நீதிமன்றம் வரைக்குமே எல்லா இடங்களிலும் எந்த நேர்மையான விஷயங்களுக்கு பதில் தரணுங்கிறது தெரிஞ்சு செய்துக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் தமிழ் தேசியம் அடுத்த கட்டத்திற்கு வளர்ந்து வருவது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. அதனால் எந்த விடயமாக இருந்தாலும் மக்கள் பிரச்சனையோடு இணைத்து பேசுவது அப்படிங்கிறது மட்டும்தான் seeman அவர்களுடைய தமிழ் தேசியம் செய்கிறது. ஆனால் மக்களுக்கு எதிராக நின்று அநீதியாக நின்று ஆனால் நாங்கள் மக்களுக்காக பேசுபவர்கள்னு ஒரு ஏமாற்றி காட்டி இந்த எப்படி சொல்கிறது நம்ப வைத்து அந்த மோசடித்தனம் செய்வது தான் திராவிடம்.